சிறுதுள்ளி பெருவெள்ளம், சிறிய முயற்சி பெரிய வெற்றியை உருவாக்கும். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் 17ஆம் வாரத்திலே திங்கட்கிழமையிலே இந்த இறை வார்த்தை வழிபாடானது சிறு துள்ளி பெருவெள்ளமாகவும் நாம் அன்றாடம் செய்யக்கூடிய சிறிய சிறிய நல்ல செயல் வழியாகவும் சிறிய முயற்சியின் வழியாகவும் நாம் பெரிய வெற்றியை உருவாக்க முடியும் என்பதை இன்றைய இறை வார்த்தை நமக்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக அமைந்திருக்கிறது. 2020-21 கொரோனா தொற்று நோயின் போது ரம்யா என்கின்ற ஒருவர் சாப்பிடுவதற்கு உணவில்லாத ஒரு 20 பேருக்கு முதலிலே உணவினை வழங்க ஆரம்பிக்கின்றார்கள். மீண்டுமாக ஒரு சில நாட்கள் ஆக ஆக என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால் 50-100 பேருக்கு சாப்பிட வசதி இல்லாதவர்களுக்கு, உணவு கிடைக்காதவர்களுக்கு உணவினை வழங்க ஆரம்பிக்கின்றார்கள். இதனை பார்த்து ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப்பில் பார்த்த இன்னும் ஒரு சிலர் இந்த மனிதர்களுக்கு தங்களிடம் இருப்பதை பிறருக்கு கொடுத்து உதவ முன்வருகின்றார்கள். அவ்வாறு நிறைய பேர் உதவ முன் வருகின்ற பொழுது இல்லாதவர்கள் பலரும் தங்களுக்கு தேவையான அன்றாட உணவை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாறுகின்றார்கள். ரம்யா என்ற அந்த சகோதரி ஆரம்பித்த ஒரு சிறிய முயற்சியின் மூலமாக பலரும் பல நன்மைகளை பெற்றுக்கொண்டார்கள். இதை போலத்தான் இன்றைய நம்முடைய வாழ்க்கையிலும், குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு மத்தேயு நற்செய்தி 31-35 வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே கடுகு விதையை அவர் எடுத்துரைக்கின்றார். இந்த கடுகு விதையானது பார்ப்பதற்கு அளவிலே மிக சிறியதாக இருந்தாலும் அது விதைத்து மரமாக வளருகின்ற பொழுது பறவைகள் வந்து தங்குவதற்கும் மனிதர்களுக்கு நிழலை கொடுப்பதற்கும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் குறிப்பாக நாம் அன்றாடம் நல்ல காற்றை சுவாசிப்பதற்கும் இந்த மரம் உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. இந்த மரமே இந்த அளவுக்கு பிறருக்கு உதவியை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், ஆறறிவு படைத்த நாம் எந்த அளவுக்கு பிறருக்கு மகிழ்ச்சியையும் சின்ன சின்ன செயல்கள் வழியாக பிறருக்கு வாழ்வை நாம் கொடுக்க முடியும் என்பதைத்தான் இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. மேலும் யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே 5 அப்பம் 2 மீன்களை ஒரு சிறுவன் தன்னிடம் இருந்த அவற்றை ஆண்டவர் இயேசுவோடு பகிர்ந்து கொள்கின்றான். ஆண்டவர் இயேசுடன் பகிர்ந்து கொண்ட பிறகு ஆண்டவர் இயேசு அந்த 5 அப்பம் 2 மீன்களை வைத்து 5000 பேருக்கு பகிர்ந்தளித்து எல்லாரும் நிறைவாக உண்டதோடு மட்டுமில்லாமல் மீதி 12 கூடைகளில் நிரப்பியதாகவும் நாம் இறை வார்த்தையிலே படிக்கின்றோம். ஆக நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன செயல் மூலமாக பிறரை மகிழ்ச்சிப்படுத்த முடியும் என்பதை இந்த இறை வார்த்தை நமக்கு இன்று எடுத்துரைக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எப்படி திருத்தூதர்கள் அப்பம் பிடுவதிலும் இறைவேண்டலிலும் நிலைத்திருந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு என்று எதையும் வைத்திருக்கவில்லை, மாறாக தங்களோடு இருந்ததை பிறருக்கு என்ன செய்தார்கள்? பகிர்ந்து கொண்டார்கள். நம்முடைய குடும்பங்களிலும் நாம் சின்ன சின்ன செயல்கள் மூலமாக பிறரை மகிழ்ச்சிப்படுத்த முடியும், பிறருடைய வாழ்க்கையிலே ஒளியை ஏற்படுத்த முடியும். குறிப்பாக நம்முடைய குடும்பங்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், கணவன் தன்னுடைய மனைவியை பார்த்து, இன்றைக்கு நீங்கள் நன்றாக சமைச்சிங்க, நல்லா அறுசுவையாக இருந்தது, வாய்க்கு ருசியாக இருந்தது என்று சொல்லி கணவர் தன்னுடைய மனைவியை பார்த்து பாராட்டுகின்ற பொழுது மனைவி இன்னும் மகிழ்ச்சி அடையக்கூடியவராக இருக்கின்றார். அதே போலவே மனைவி தன்னுடைய கணவரை பார்த்து, இன்றைக்கு நீங்கள் எங்களோடு நன்றாக பேசுனீங்க, குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, இன்றைக்கு வேலைக்கு போயிருந்தீங்க, எங்களுடைய அன்றாட கடமைகளை எல்லாம் நன்றாக செய்தீர்கள் என்று சொல்லி மனைவி தன்னுடைய கணவரை பார்த்து பாராட்டுகின்ற பொழுது அது இன்னும் என்ன ஆகும் என்று சொன்னால் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறும். அதே போலவே பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகள் ஒரு சில நேரங்களிலே தவறுகள் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு நல்லவற்றை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு சில குறைகள் குழந்தைகளிடம் இருந்தாலும் அதை மனதில் வைத்து கொள்ளாமல், மகனே மகளே, உன்னால் இந்த செயலை செய்ய முடியும், உனக்கு அந்த திறமை இருக்குது, நீ நல்லா எதிர்காலத்தில் வருவ அப்படின்னு சொல்லி நாம் உற்சாகமூட்டக்கூடிய வார்த்தைகளை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அந்த குழந்தை இன்னும் அதிகமாக நல்ல செயல்களை செய்யக்கூடியவர்களாக மாறுவார்கள். நாம் எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே சின்ன சின்ன செயல்கள் மூலமாக வளர்ச்சி அடைய முடியும் என்று பார்க்கின்ற பொழுது, சாலையை கடக்கின்ற பொழுது யாராவது ஒரு பெரியவர் நடக்க முடியாமல் இருந்தார் என்று சொன்னால், கண்ணு தெரியாமல் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு உதவி செய்கின்ற பொழுது அது பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பேருந்திலே நாம் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது வயது முதிர்ந்த ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நாம் அவருக்கு உட்கார இடம் கொடுக்கின்ற பொழுது அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதே போலவே நாம் ஒருவரை பார்த்து ஒரு சிறிய புன்னகை பூக்கின்ற பொழுது அது இன்னும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அதை தான் புனித கல்கத்தா நகர் அன்னை தெரசால் கூறுவார், peace begins with a smile. நாம் எப்பொழுது சிரிக்க ஆரம்பிக்கின்றோமோ அப்பொழுது தான் அங்கே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே போலவே நம்முடைய குடும்பங்களிலே என்ன செய்ய வேண்டும்? நாம் ஒருவேளை திருமண நாள், பிறந்த நாள் போன்றவற்றில் என்ன செய்ய வேண்டும்? நம்மை சார்ந்திருக்கக்கூடியவர்களை நாம் வாழ்த்துகின்ற பொழுது அது இன்னும் அதிகமான மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னும் நமக்கு தெரிந்தவர்கள் மருத்துவமனைகளிலே, வீடுகளிலே உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற பொழுது அவர்களை சென்று பார்க்கின்ற பொழுது, துன்பத்திலே துயரத்தில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளை நாம் சொல்லுகின்ற பொழுது, நமக்கு தெரிந்தவற்றை பிறருக்கு கற்றுக் கொடுக்கின்ற பொழுது, சின்ன சின்ன உதவிகள் செய்கின்ற பொழுது அது மிகப்பெரிய பலனை அளிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எனவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் சிறிய சிறிய செயல்கள் வழியாக பிறருக்கு உதவி செய்வோம், பிறரை மகிழ்ச்சிப்படுத்துவோம். அவ்வாறு மகிழ்ச்சிப்படுத்துகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை யோபுனுடைய வாழ்க்கையிலே கொடுத்ததைப் போலவே நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவன் நிறைவாக தருவார் என்கின்ற அந்த ஒரு மனநிலையை இந்த நாளிலே உள்வாங்கியவர்களாக தொடர்ந்து நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.